Hi friends, welcome to SamiPonnu's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிராமத்து ஸ்டைலில் மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். இந்த மீனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கலந்துருக்கு. இது மட்டும் இல்லை, வைட்டமின் டியும் இருக்குது. இதயத்துக்கும் மூளைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை சீராக்குதுங்க. காஸ்ட் வைஸில் ரொம்ப கம்மி தாங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சாமி பொண்ணுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் 50 ml எண்ணெய் விட்டுருக்கேன். மீன் குழம்பு பொறுத்தளவு நல்லெண்ணெய் விட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், இது நல்லா பொரியட்டும். 2 பெரிய சைஸு வெங்காயம் ரொம்ப பொடியாக நறுக்கியிருக்கேன். நறுக்கி ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்குறேன். வெங்காயம் 50% நல்லா குக் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் 3 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வெந்து வந்தால் தான் உங்களுக்கு குழம்பு கெட்டியாகவும் ருசியாகவும் இருக்குங்க. மீடியம் சைஸில் 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஒரு அரை கப் அளவு இருக்குது. தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வரணுங்க. இப்போ 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் சின்ன லெமன் சைஸு புளியை 1/4 மணி நேரம் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1/4 கப் இதையும் சேர்த்துக்கிறேன். மெஷரிங் கப்பில் 60 ml. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், இது கலருக்காக தான் போடுறேன். வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். மசாலாவை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு ஸ்டவ்வை ஹையில் வச்சு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம யூஸ் பண்ண எண்ணெய் எல்லாம் பாருங்கள், சைடில் உங்களுக்கு திரண்டு வந்திருக்கு. குழம்பு கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கிளிமுக்கு மாங்காய் ஒரு 7 பீஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மத்தி மீன் குழம்புக்கு மாங்காய் கத்திரிக்காய் போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. நான் கத்திரிக்காவை ஸ்கிப் பண்ணிட்டேன். தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
மீன் அளவு சிறுசாக இருந்தாலும் ருசிக்கு அளவே இல்லைங்க. இது ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் கல்லுப்புலாம் போட்டு கழுவி வச்சுருக்கேங்க. இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய் 200 ரூபாய் தாங்க வருது. ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேறுபடுதுங்க. இந்த மீன் கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் கத்திரிக்காய் இந்த மீனை போட்டு மூடி போட்டு ஸ்டவ்வை மீடியமில் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் அடிக்கடி கரண்டி போட்டு கிளறி விடாதீங்க, மீனும் உடஞ்சிடும். பார்த்து லைட்டாக ஷேக் பண்ணி விடுங்க. மேலே இருக்க மீனெல்லாம் கீழே போயிடும். ஒன்று போல் வெந்து வந்திருக்கும். பாருங்கள், கலர்ஃபுல்லான மணமணக்க மத்தி மீன் குழம்பு மிக சுவையாக ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பபாய்.